ஒரு கப் ஒரு சிந்தனை. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கடைசி வாரத்தில் நாம் எல்லோரும் இப்போ சேர்ந்துருக்கிறோம். முதலாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நன்றி சொல்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. என்னை பொறுத்தவரை நான் வந்து நிறைய நன்றி சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கேன். எனக்கு உதவி செய்தவர்கள், என்மேல் அன்பு பாராட்டினவர்கள், எனக்கு எல்லா வகையிலையும் துணையாக இருந்தவர்கள் என்று பலர் இருக்காங்க இந்த உலகத்தில். ஒவ்வொருத்தரையும் பார்த்து பார்த்து நன்றி சொல்லணும். அதுபடி நான் இந்தவர்களுக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருக்கேன். இந்த காணொளி அவர்களுக்கு சமர்ப்பணம். ஏன்னா நன்றி மறப்பது நன்றன்று இல்லையா வாழ்க்கையில். முதலாவது நன்றி சொல்ல வேண்டியது யாருக்கு தெரியுமா? இங்கே இருக்கிற எல்லாருக்கும் சொல்கிறேன், நம்மளோட அப்பா அம்மாவுக்கு. இல்லாமல் போயிருந்தால் கூட, எனக்கு அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, பட் இல்லாமல் இருந்தால் கூட அவர்களை மானசீகமாக நினைச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாங்கள் இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு நம்மளை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்ல பழகுங்க. நீங்கள் நன்றி சொன்னால் தான் உங்களோட பிள்ளைகளும் உங்களுக்கு நன்றி சொல்லுவாங்க. இல்லாட்டி அதை எதிர்பார்க்கறது தப்பு, சரிங்களா? அதுபோல் நம்ம இன்றைக்கி ஓரளவுக்குண்டாலும் படிச்சிருக்கிறோம், ஓரளவுக்கு நம்ம ஒர்க் பண்ணுறோம், ஓரளவுக்கு நமக்கு சமுதாய அந்தஸ்து ஒன்று நமக்கு கிடைக்குதுன்னா நமக்கு அந்த அறிவையும் ஆற்றலையும் கொடுத்த ஆசான்கள் இருப்பார்கள் நம்மளுடைய வாழ்க்கையில். டீச்சர்ஸ், குரு, வழிநடத்தின மென்ட்ராஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா? அவர்களை மனசால நினைச்சு நன்றி சொல்ல பழகணும். நிறைய பேருக்கு அப்படியான எண்ணங்கள் இல்லை. பள்ளிக்கூடம் விட்டதுக்கு அப்புறமா நீங்கள் எத்தனை பேர் நீங்கள் உங்கள் டீச்சர்ஸை நினச்சி பார்த்துருக்குறீங்க? யாராவது சொல்லுங்கள். அப்படி நீங்கள் ஒருவேளை நீங்கள் உங்களோட டீச்சர்ஸை நினச்சி பார்த்தீங்களா இருந்தால் கண்டிப்பாக மானசீகமாக அவர்களுக்கு நன்றி சொல்ல பழகுங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே சம்பளத்துக்கு வேலை செய்யலைங்க. உண்மையில் எங்களுக்கு கிடைச்ச கிஃப்ட் ஒவ்வொரு டீச்சர்ஸும் வாழ்க்கையில். நான் இன்றைக்கும் எனது ஆசிரியர்களை நினச்சி பெருமைப்படுறேன், நன்றி சொல்கிறேன். ஏன்னா அவங்க அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காங்க. நான் இன்றைக்கி உங்களோட பேசுகிறத கூட அவர்களுடைய எஃபர்ட்லேருந்து வந்த ஆற்றல்ன்று தான் நான் சொல்லுவேன். அதே போல் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ ஒரு ஆசிரியருடைய வழிநடத்தல் கண்டிப்பாக இருந்திருக்கும். அந்த ஆசிரியர்களை நம்ம நினச்சி பார்க்கணும், சரியா? ஆசிரியர்களை மறக்கிறது மகா பாவம். நம்ம சொல்லிக் கொடுத்த குருவை நாம் ஒரு நாள் வஞ்சகமாக நாங்கள் பார்க்கக்கூடாது. அவர்கள் எங்களுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். அண்ட் ஃபைனலாக நான் இன்னொரு ஆளுக்கு சொன்னால் அவர் தான் கடவுள். எங்களை இன்றைக்கி மூச்சு விட அனுமதிச்சிருக்கார் இல்லையா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எத்தனை பேர் இன்றைக்கி அந்த உலகத்தில் இல்லை? நமக்கு தெரிந்தவர்களே எத்தனையோ பேர் இல்லாமல் போயிருக்காங்க. சமீபத்தில் நடந்த இயற்கை பேரிடரில் கிள பேர் இல்லாமல் போயிருக்காங்க. அதில் எல்லாம் தப்பி ஒட்டி நாம் இன்றைக்கி இதில் இருக்கிறோமா என்றால் அதுக்கு முதல்ல ஆண்டவனுக்கு நம்ம நன்றி சொல்லணும். அப்போ நன்றி சொல்ல வேண்டிய லிஸ்ட் பெருசாக இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துன்ற இறுதி இந்த வாரத்தை ஒரு நன்றிக்குரிய வாரமாக நாங்கள் மாற்ற வேணும். சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டும்தான் இந்த நன்றி சொல்லணுமா? இல்லை, அப்படி இல்லை. எப்பெல்லாம் நமக்கு சின்ன உதவி ஒருத்தர் செஞ்சாலும், அல்லது எங்களுக்கு எப்போ ஒருத்தர் சின்ன உபகாரம் செஞ்சாலும் அவர்களுக்கு சிரம் தாழ்த்தி நன்றி சொல்கிறது நம்மளுடைய தலையாய கடமை. மறந்துடாதீங்க. நான் நன்றி என்றைக்குமே மறக்க மாட்டேன். அந்த நன்றியை மறக்காத வரைக்கும் எங்கள் தலையில் வெயிட் ஏறாது. ஆமாங்க, ஈகோ வளராது. எப்பவும் சிரம் தாழ்த்தி நன்றி சொல்கிறது ரொம்ப நல்ல. நன்றி ஒரு மிகப்பெரிய பண்பு. சின்ன குழந்தைகளுக்கு வீட்டில் நம்ம நன்றி சொல்ல பழக்கணும். பெற்றோர் அது செய்கிறதுக்கு நம்ம மறக்கிறோம். அதனாலேயே தான் தோன்றித்தனமாக பிள்ளைகள் நாளைக்கு எங்கள் முன்னாலேயே நிற்பாங்க வந்து. இதை நீங்கள் செய்து பாருங்க. இப்போ இருந்து குழந்தைகளுக்கு நன்றி என்ற எண்ணத்தை வளர்த்து பாருங்க. அது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். சரியா? நன்றி சொல்ல தயங்காதீங்க. நான் நன்றி சொல்கிறேன். சரி, இது ஒரு பாட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இறுதியில் செய்ய வேண்டிய இன்னொரு மிக முக்கியமான பாட்டுன்னு தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்துக்காறு இருபத்தாறுக்குரிய ரெசல்யூஷன் ஒன்று எடுக்கணும், தீர்மானம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எனக்கு இப்படி தான் இருக்கும், நான் இந்த மாதிரியான கொள்கையோட அல்ல இந்த மாதிரியான இலக்கை நோக்கி என்னோட பயணத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் வச்சுக்க போகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் விடப்போகிற சில தீய எண்ணங்கள், தீய பழக்கங்கள், தீய செயல் வடிவங்களை கூட அல்லது இந்த மாதிரியான விஷயங்களை மாற்றுவதற்கு கூட நம்ம ரெசல்யூஷன் பண்ணணும், தீர்மானம் எடுக்கணும். எடுத்தால் செயல்படுத்தணும். அதான் இருக்குது. ஒரு விஷயத்தை நம்ம மாறணும்னா நம்ம ஃபஸ்ட்டு அந்த மாற்றத்துக்காக நம்ம எங்களை அர்ப்பணிக்கணும். அப்போ அப்படி வேறு ரெசல்யூஷன் ஒன்று நீங்கள் எடுத்து அதை நடைமுறைப்படுத்துறது மிக முக்கியம். அது ஒரு மிக முக்கியமான டேர்னிங் பாயிண்ட்டாக நம்ம லைஃப்பில் மாறும். சின்ன மாற்றம். அழகாக சொல்லுவாங்க, ஒரு விரிகோணத்தின் ஆரம்பம் சிறிதாக இருக்கும், ஆனால் போக போக அந்த விரிகோணம் விரிந்து செல்லும் என்பது போல நீங்கள் இன்னைக்கு எடுக்கிற ஒரு தீர்மானம் உங்களோட வாழ்க்கையில் பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். எஸ், யோசிச்சு பாருங்கள். சில பேர் வந்து ச உடற்பயிற்சி செய்கிறதுக்கு ஒரு ரெசல்யூஷன் எடுக்கலாம். நான் அந்த உடம்பை வந்து இப்படி மெயின்டைன் பண்ண போகிறேன், அது செய்யலாம். மனதுக்கு ஒரு மா மாற்றத்தை உருவாக்கலாம். அல்லது தன்னுடைய நடவடிக்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். நான் டெய்லி புக் படிக்க போகிறேன், நல்ல விஷயம், சரியா? அல்லது டெய்லி நான் காலையில் இனிமேல் அஞ்சு மணிக்கு தான் எழும்புவேன், நல்ல விஷயம். இப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் நான் வாக்கிங் போக போகிறேன், நல்ல விஷயம் செய்யலாம். இப்படி ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் எடுத்து அதை நடைமுறைப்படுத்துறது. ஒன்று அகத்தோற்றத்துக்காக, இன்னொன்று புறத்தோற்றத்துக்காக. ரெண்டு ரெசல்யூஷன் எடுங்க. அகத்தோற்றம் என்பது என்ன? மனதளவில் நம்ம மாறணும். இனி நான் தேவையில்லாமல் கவலைப்பட மாட்டேன், அல்ல இனி நான் தேவையில்லாமல் சந்தேகப்பட மாட்டேன், இனி தேவையில்லாமல் ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வைக்க மாட்டேன், இனி நான் தேவையில்லாமல் பொய் சொல்ல மாட்டேன். இப்படி ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் உங்களுடைய மாற்றத்தை அகத்தோற்றத்தில் மாற்றம் கொண்டு வரணும். அடுத்தது ரெண்டாவது புறத்தோற்றத்தில் மாற்றம் கொண்டு வரணும். புறத்தோற்றம்னா நம்ம தோற்றப்பொலிவு. நான் இப்படி தான் இன்னும் ட்ரெஸ் பண்ணுவேன், அல்லது நான் இப்படித்தான் என்னுடைய உணவு பழக்க வழக்கம் இருக்கும். இப்படி ஏதாவது ஒன்றை கொண்டு வாங்க, உங்களோட வாழ்க்கையில் பெரிய ஒரு மாற்றம் வரும். அடுத்தது நான் உங்களுக்கு சொல்ல போகிற விஷயம், ஒன்றுக்குமே உதவாத மனிதன் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. ஆனால் எனக்கு நேற்று ஒருத்தர் பேசும்பொழுது சொன்னார், வாழ்க்கையே போர் அடிச்சிச்சு, வாழ்க்கையே வேஸ்ட் ஆயிட்டு, என்னை ஒன்றுக்குமே பிரியோசனம் இல்லைன்னு தன்னைத்தானே திட்டிட்டு இருந்தார். அப்போ நான் சொன்னேன், அவருக்கு சொன்னதை உங்களுக்கு சொல்கிறேன், ஒன்றுக்குமே லாயக்கு இல்லைன்னு நீங்கள் கலட்டி வச்ச கை கடிகாரம் ஒன்று இருக்குதுன்னு வச்சுக்கொள்ளும். அதாவது டிஜிட்டல் வாட்ச் இல்லைங்க, இந்த முள்ளு சுற்றிட்டு இருக்குமே அந்த மாதிரி வாட்சு. அந்த பழுதா போன அந்த வாட்சை தூக்கி எடுத்து வச்சு பாருங்க, ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை சரியான நேரத்தை காட்டும். அதாவது ஓடாத கடிகாரம் கூட ஒரு நாளைக்கு இரண்டு முறை சரியான நேரத்தை காட்டும் என்று சொல்லும் பொழுது, மனிதர்களாகிய நாங்கள் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறோம், நாங்கள் மட்டும் எப்படி பிரியோசனம் இல்லாமல் போவோம்? யோசிச்சு பாருங்க. ஆனால் நிறைய பேர் புலம்பிட்டு இருக்கிறாங்க இந்த உலகத்தில். நான் ஒரு நாளும் புலம்புறதுக்கு நான் ரெடி இல்லை. என்னை பொறுத்தவரை என்னோட உயிர் உயிர் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியை நான் செஞ்சு அதில் ஏதாவது வெற்றி அடையலுமான்றதை நோக்கி போவேன். எனக்கும் உங்களை போல தான் ஒன்றுமே தெரியாது. நானும் இந்த உலகத்தில் தெரியாமல் தான் இந்த வந்தேன். எனக்கு இதுவரை தெரிஞ்சதே கற்றது கைமண் அளவுன்னா அதை விட கம்மியான அளவு தான் எனக்கு தெரியும். ஆனால் ஒரு நம்பிக்கை, அவ்வளவுதான். அந்த நம்பிக்கையை நோக்கி ஒரு தூரத்தில் தெரிகிற ஒளியை நோக்கி போகிற ஒரு விட்டில் பூச்சி மாதிரி என் வாழ்க்கை இருக்குது. அப்படியே போயிட்டுருக்கேன், அவ்வளோதான். அதை நோக்கி இங்கே வரைக்கும் வந்திருக்கேன். அப்போ என்னால் இந்தளவு தூரம் வர முடியும்னா, என்னை விட நல்லா இருக்கிறீங்க நீங்கள் எல்லாரும், சிறப்பாக இருக்கிறீங்க. ஏன் எனக்கு இப்போது இந்த வருஷத்தோட ஐம்பது வயசு வரப்போகுது, தெரியலன்றீங்களா? சரி சரி சொல்கிறேன், ஐம்பது வயசு வரப்போகுது. ஆனால் இருபது வயசில் இருக்கிற உங்களுக்கு, அல்ல இருபத்தஞ்சி வயசில் இருக்கிற உங்களுக்கு, ஏன் ஒரு முப்பது வயசில் இருக்கிற உங்களுக்கு என்ன பிரச்சனை வாழ்க்கையில்? ஜெயிக்கலாமா இல்லையா? பெரிய லெவலில் சாதிக்கலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்? அதுக்கு உங்களை செப்பனிட்டு கொள்ள வேணும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்பது இந்த ஆண்டுண்ட கடைசி வாரத்தை உங்களுக்காக, உங்களோட ஃப்யூச்சருக்காக நம்ம இன்னைக்கு பிளான் பண்ணணும். அதுக்காக தான் இந்த வீடியோ முக்கால்வாசி நான் போடுறேன். நல்ல ஒரு ரெசல்யூஷன் ஒன்று எடுங்க, தீர்மானம் ஒன்று எடுங்க. அந்த தீர்மானத்தை முதல்ல எழுதுங்க. பத்து முறை திருத்தி எழுதினாலும் பரவாயில்ல, ஆனால் இறுதி தீர்மானத்தை உறுதியாக எடுக்கணும். மறந்துடாதீங்க, இறுதி தீர்மானத்தை உறுதியாக எடுங்க. அந்த தீர்மானத்தில் நீங்கள் நிலைச்சு நிற்பீங்களா இருந்தால் உங்களோட அகத்தோற்றமும் மாறும், உங்களோட புறத்தோற்றமும் மாறும். உங்களோட எதிர்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது நிச்சயமாக வெற்றியாக மாறும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நான் வந்து ஜனவரி மாதம் நான் எடுத்த டிசிஷன், இந்த ஆண்டு நான் லண்டனில் போய் அங்கே போய் என்னுடைய அடுத்த லைஃப்பை நான் ஸ்டார்ட் பண்ணணும், அடுத்த ஃப்யூச்சரை நோக்கி நான் போகணும், அடுத்த ஒரு இன்னொரு இன்னிங்ஸை நான் ஸ்டார்ட் பண்ணணும் லைஃப்லன்னு பிளான் பண்ணேன். ரைட், கிரிக்கெட்டில் வர மாதிரி டூ இன்னிங்ஸ், ஃபஸ்ட் இன்னிங்ஸ் எனக்கு முடிஞ்சுது, இப்போ செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி வரப்போகிறேன்? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதம் சத்தியமாக எனக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய டைரியில் பார்த்தீங்கன்னா நான் வந்து மௌனான்னு சொல்லி ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறேன். அதில் எழுதும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நான் வெளிநாட்டுக்கு, அதாவது லண்டனுக்கு போய் சேருவேன்ன்றதை எழுதி வச்சது. இந்த இந்த ஆண்டு முடிகிறதுக்குள்ளே அது நிறைவேறப்படுத்திருக்கு. அதை பற்றி மௌனா என்று சொல்லப்பட்ட தலையங்கத்தை பற்றி நான் ஜனவரி மாதம் உங்களுக்கு சொல்லித்தரேன். பட் இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தர விஷயம், எதை நாம் நினைக்கிறோமோ, எது எங்களோட மனதுக்குள்ளே ஆணித்தரமாக வந்து வலுவாக தங்குதோ அது கண்டிப்பாக நடக்கும். ரைட்? அதுக்கு காரணம் இந்த பிரபஞ்சம். நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அது அப்படியே ஆகட்டும் என்று அது ஆசீர்வதிக்குது. அதனுடைய நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன் இந்த விஷயம், நீங்கள் இன்னைக்கு தனிமையாக இருந்து யோசித்து நன்றி சொல்ல வேண்டியவர்களுக்கு நன்றி சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்குரிய ரெசல்யூஷன் உண்டு, கண்டிப்பாக எடுங்க. அதை எடுத்துட்டு அதை நோக்கி நீங்கள் ட்ராவல் பண்ணணும். அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, அகத்தோற்றத்தில் மாற்றத்தை கொண்டு வாங்க. ஸோ உங்களோட நடவடிக்கைகள், மனநிலைகள் முதல்ல மாற்றத்தை கொண்டு வாங்க. புறத்தோற்றத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. கண்டிப்பாக அது ட்ரெண்ட் ஆகும், உங்கள் லைஃப்பை சேஞ்ச் பண்ணும். நான் நினைக்கிறேன் இந்த காணொளி மூலமாக ஒரு ரெசல்யூஷன் எடுக்க உங்களை தூண்டி இருக்கிறேன். அது நீங்கள் நிச்சயமாக செய்வீங்கன்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மிக முக்கியமாக நீங்கள் எல்லாரும் கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. நான் எந்த மாதிரியான டாபிக்ஸ் உங்களுக்கு சொல்லணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ, அல்லது எந்த மாதிரியான விஷயம் உங்களுக்கு கிடைச்சா இன்னும் நல்லா இருக்கும்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ, அதை நீங்கள் எனக்கு டைரெக்டாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் போடலாம், அல்லது எனக்கு பர்சனலாக என்ன தெரிஞ்சவங்க எனக்கு வாட்ஸ்அப் மூலமாகவும் அறிவிக்கலாம். நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு தெரியும் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்றது கேட்ட மாதிரி என்னுடைய தேடல்களையும் என்னுடைய அனுபவங்களையும் கலந்து நான் உங்களுக்கு தருவேன். ஓகே, மீண்டும் நாம் அடுத்த காணொலியில் சந்திப்போம். Have a nice day. ஒரு கப் ஒரு சிந்தனை. God bless you.